அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் நானும் அங்கே வருகிறேன் என்று கேட்டபோது அவர் சொன்னார் என்னதான் தேர்ந்தெடுத்திருக்காங்க நான் தான் முதலமைச்சராக ஏற்க போறேன் நீங்க வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார் பிறகு பதவியேற்பு விழா நிகழ்ச்சி தொடங்குகிற நேரத்தில் தனியாக ஒரு வண்டியை வைத்துக் கொண்டு அந்த அரங்கத்திலே உள்ளே போக முடியாமல் ஓரமாக நின்று வாழ்க்கை துணைவர் அங்கே பதவியேற்ற காட்சியை பார்த்தார் என்று சொன்னால் இது அண்ணா கண்ட மறுமணர்ச்சி இதன் தொடர்ச்சி எங்கே இருக்கிறது சொன்னால் நம்முடைய இளந்தலைவர் துரை வைகோ இருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர் நினைத்தால் தலைவர் வைகோ அவர்களை அழைத்துக் கொண்டு சென்றிருக்கலாம் அவர் நினைத்தால் நம்முடைய தாய் நிகராக இருக்கக்கூடிய அண்ணியார் அம்மா ரேணுகாதேவி அவர்களை அழைத்துக் கொண்டு சென்றிருக்கலாம் அவர் நினைத்தால் தன்னுடைய வாழ்க்கை துணைவியரை ஏற்று அழைத்துக் கொண்டு சென்றிருக்கலாம் ஏனென்றால் இவர்கள்தான் அவர்கள் பொது வாழ்க்கையிலே துணிச்சலோடும் சிறப்பாகவும் இயங்குவதற்கு உந்து சக்தியாக இருக்கிறவர்கள் ஆனால் அவர் சொன்னார் நீங்கள் யாரும் வர வேண்டாம் எனக்காக பாடுபட்டார்களே மறுபலர்ச்சி திமுக வெற்றிக்கு துணை நின்றார்களே அத்தனை என்னால் அழைத்து செல்ல முடியாது பேரை நான் கொண்டு செல்லுகிறேன் என்று அங்கே டெல்லியிலே விமானத்தை அழைத்துக் கொண்டு சென்று அந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வைத்து சிறப்பாக விருந்தளித்து அனுப்பினார்கள் என்று சொன்னால் இது அண்ணா கண்ட மறுபலர்ச்சியுடைய தொடர்ச்சி